ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். ஆடி மாதத்தில் வரும் முக்கியமான வழிபாட்டு நாட்களில் ஒன்று வரலட்சுமி விரதம். சுமங்கலி பெண்கள் ஆவலோட எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இந்த நாளில் மகாலட்சுமி தாயாரின் மனம் மகிழும்படி வீட்டில் பூஜைகள் செஞ்சு வழிபட்டோம்னா வாழ்க்கையில் மங்களங்கள் நிறையும். மகாலட்சுமி தாயாரின் அருளால் நினைத்த காரியங்கள் கைகூடும். இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் எந்த நாளில் வருது, இந்த நாளில் எப்படி வழிபடணும், எந்த முறையில் வழிபட்டால் மகாலட்சுமி தாயாரின் அருள் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு விரதம். செல்வங்களுக்கு அதிபதியான மகாலட்சுமி தாயாரை வழிபடுவதற்குரிய ஒரு அற்புதமான ஒரு நாள். தன்னை வேண்டுவோருக்கு கேட்கும் வரங்களை அள்ளித்தரும் லக்ஷ்மி என்பதால் அவங்கள வரலட்சுமி அப்படின்னு சொல்கிறோம். குடும்ப நலன், கணவரோட ஆயுள், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, செல்வ வளம், சுபிட்சம், குழந்தைகள், கணவரின் ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, இப்படி நிறைவான வாழ்க்கையை வேண்டி பெண்கள் இந்த நாளில் விரதம் இருந்து மகாலட்சுமி தாயாரை வீட்டிற்குள் அழைத்து பூஜைகள் செய்து வழிபட்டு தாயாரின் அருளையும் ஆசையும் பெறுவதற்கான நாளாக வரலட்சுமி விரதம் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த வரலட்சுமி நோன்பு மாங்கல்ய நோன்பு, சுமங்கலி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. வரலட்சுமி விரதம் இருந்து வழிபட்ட அஷ்டலட்சுமிகள்னு சொல்லக்கூடிய 8 லட்சுமிகளின் அருள் நமக்கு கிடைக்கும். வரலட்சுமி விரதம் இருந்து வழிபட்டால் அஸ்வமேத யாகம் நடத்தியதற்கு இணையான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த நாளில் திருமணமான பெண்கள் மட்டும் இல்லை, திருமணம் ஆகாத பெண்களும் நல்ல கணவர் அமையணும் அப்படின்னும் வேண்டிக்கிட்டு நோன்பு கயிறு கட்டிக்கிட்டு விரதம் இருந்து தாயாரை வழிபடுவாங்க. ஆண்டுதோறும் ஆடி மாதத்துல வளர்பிறை வரும் கடைசி வெள்ளிக்கிழமையில வரலட்சுமி விரதம் கொண்டாடப்படுறது வழக்கம். இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வரலட்சுமி விரதம் வருது. அதாவது பார்த்திங்கன்னா பௌர்ணமிக்கு முன்பு வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில இந்த லட்சுமி பூஜைங்கிறது வருது. ஆகஸ்ட் 7ஆம் தேதியே நம்ம வீட்டை சுத்தம் செஞ்சு பூஜைக்கு தேவையான பொருட்களை நம்ம தயார் பண்ணி வச்சுக்கணும். வரலட்சுமி விரதம் அன்னைக்கு சில பேர் பார்த்தா கலசம் வச்சு வழிபடக்கூடிய வழக்கம் வச்சுருப்பாங்க. சில பேர் சாதாரணமாகவே தாயாரோட படத்தை வச்சு மட்டும் பூஜை செஞ்சு வழிபடுவாங்க. தாயாரை வீட்டுக்குள் அழைத்து மங்கள பொருட்கள் வைத்து பழங்கள், சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமாக படைத்து வழிபடணும். தாயாரோட 108 திருநாமங்களை சொல்லியும் லக்ஷ்மி அஷ்டோத்திர சதநாமாவளியை சொல்லியும் இல்லைன்னா அந்த ஸ்ரீ சுக்தம் பாராயணம் செய்தும் இந்த நாளில் அம்பிகையை வழிபடுறது சிறப்பு. அதோட சுமங்கலிகளை வீட்டிற்குள்ளே அழைத்து அவங்களுக்கு குங்குமம், மங்கள பொருட்கள், தாம்பூலம் இதெல்லாம் கொடுத்து வயதில் மூத்த சுமங்கலிகளை கையால் நீங்கள் நோன்பு கயிறு கட்டிக்கிட்டு அவங்கள்ட்ட ஆசியும் நீங்கள் பெறலாம்.
வரலட்சுமி விரதம் இருந்தாலும் வீட்டில் வரலட்சுமி பூஜை செய்து வழிபட்டாலும் அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயாரோட அருள் நிறைந்திருக்கும். வரலட்சுமி பூஜை அன்னைக்கு வீட்டில் லக்ஷ்மிக்கு குங்குமம், வாசனை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடணும். விளக்கு பூஜை செய்து வழிபடுறதும் சிறப்பு. பொருளாதார சிக்கல்கள், கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் அது நீங்கும். வீட்டில் வழக்கமாக வரலட்சுமி விரதம் இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் புதுசாக வரலட்சுமி விரதம் இருக்க நினைக்கிறவங்களும் இந்த விரதத்தை எடுக்கலாம். இதனால் தாயாரோட அருளால் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும். 8/8/2025 வரலட்சுமி விரதம் நம்ம எடுக்கிறோம். இப்போ அம்பாளை வீட்டிற்கு அழைக்கிறதுக்கான உகந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி, அதாவது 7/8/2025 வியாழக்கிழமை அன்று மாலை 6 மணி முதல் 8 மணி வரைக்கும் அம்பாளை நீங்கள் வீட்டிற்குள்ளே அழைச்சிட்டு வரலாம். வரலட்சுமி பூஜை செய்யறதுக்கு உகந்த நேரம் பார்த்தீங்கன்னாக்கா 8/8/2025 வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் உங்களால் பூஜை செய்ய முடியும் அப்படின்னா 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே நீங்கள் பூஜை செய்யலாம். அப்படி உங்களால் அந்த டைமிங் மிஸ் ஆயிடுச்சுனாக்கா காலையில் 6:30லேருந்து 7:15க்குள்ளே நீங்கள் பூஜை செய்யலாம். அப்படி இல்லைன்னா காலையில் 9:15லேருந்து 10:15 வரைக்கும் நீங்கள் பூஜை செஞ்சிடலாம் காலை நேரத்தில். புனர்பூஜை செய்ய உகந்த நேரம் பார்த்தீங்கன்னா 9/8/2025 சனிக்கிழமை காலை 7:45லேருந்து 8:45 வரைக்கும் புனர்பூஜை செய்யலாம். அப்படி அந்த டைமிங் மிஸ் ஆயிடுச்சுன்னா காலையில் 10:45லேருந்து 11:45 வரைக்கும் நீங்கள் பூஜை செய்யலாம். வரலட்சுமி விரதம் நேரம், நாள் அதெல்லாம் நம்ம இப்போ பார்த்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நோன்பு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி இந்த விஷயங்களை செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்ந்து நமக்கு நன்மைகள் உண்டாகும்னு சில விஷயங்கள் இருக்குது. சில விஷயங்கள் அந்த நாளில் செய்யவே கூடாது அப்படின்னு இருக்குது. அதையும் நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். பெண்கள் தங்கள் தீர்க்க சுமங்கலிகளாக இருக்க வேண்டுங்கிறதுக்காக வழிபடக்கூடிய வழிபாடு தான் வரலட்சுமி நோன்பு. பல பேர் அவங்களுடைய வீட்டில் சுமங்கலி பெண்களை அன்றைய நாளில் வரவழைத்து சுமங்கலி பூஜை செய்து அவங்களுக்கு தாம்பூலம் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கறதுனால அந்த சுமங்கலி பெண்கள்ல யாராவது ஒருத்தர் ரூபத்துல தாயார் மகாலட்சுமி தாயார் நம் வீட்டிற்கு வருவாங்க அப்படிங்கிறது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. அதனால நம்ம யாராவது, அதாவது வரலட்சுமி நோம்பு நாளில் யாராவது உங்கள் வீடு தேடி வந்து ஏதாவது யாசகம் கேட்குறாங்க அப்படின்னா தவறாமல் கொடுங்க. வாசல்ல அன்றைய நாளில் சாணம் தெளித்து அரிசி மாவால் கோலம் போடணும். சாணம் தெளிக்க முடியாதவங்க மஞ்சள் தண்ணீரை தெளித்து கோலம் போடணும். அந்த கோலத்துல ஒரு தாமரை பூ இருப்பது ரொம்பவே நல்லது. நம் வீட்டில் இருக்கும் எல்லாருமே தலைக்கு குளிச்சு சுத்தபத்தமா இருக்கணும். பெண்கள் கண்டிப்பான முறையில் மஞ்சள் தேய்த்து குளிக்கணும், தலையில பூ வைக்கணும். தவறான வார்த்தைகள் எதையும் உபயோகப்படுத்தாம யாரையும் திட்டாம அன்பா இருக்கணும். நல்லதை மட்டுமே நினைத்து நல்லதை மட்டுமே பேசணும். மன மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று.
இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை அன்றைய நாளில் உபயோகப்படுத்துறத தவிர்க்கிறது நல்லது. முடி வெட்டுறது, நகம் வெட்டுறது இப்படிலாம் செய்யக்கூடாது. ஆண்களாக இருந்தாலும் கண்டிப்பாக செய்யக்கூடாது. மகாலட்சுமி தாயாரை வழிபடுறதுக்கு முன்னாடி அவங்களுடைய கணவனான மகாவிஷ்ணுவை கண்டிப்பாக வழிபாடு செய்யணும். அப்படி செய்தால்தான் தாயார் தன் கணவரோடு நம் இல்லத்திற்கு வருவாங்க. வீட்டில் கண்டிப்பான முறையில் தீப தூபம் காட்டணும். ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைக்கணும். நெய் தீபம் ஏற்றுவது சிறப்பு. தாயாருக்கு பிடித்தமான பொருட்களை வீட்டுக்கு வாங்கி வைத்து நம்ம வழிபடலாம். இந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கவனம் செலுத்தி மகாலட்சுமி தாயாரை வழிபட்டோம்னா அவங்களுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். அன்றைய நாளில் கண்டிப்பாக வீட்டில் அசைவம் நம்ம செய்ய மாட்டோம். அப்படி வீட்டில் தான் செய்யலையே, நம்ம வெளியில் சாப்பிட்லாம் அப்படிங்கிற எண்ணம் யாருக்கும் இருக்கக்கூடாது. அந்த நாளில் தயவு செய்து அசைவத்தை தவிர்த்திடுங்க. அதே போல் மது இந்த மாதிரி போதைப் பொருட்களை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்புங்கிறதுனால அந்த நாளில் மறக்காமல் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம், அந்த நாளில் கடன் வாங்குவதை தவிர்த்துக்கோங்க. அதே போல் நகை ஏதாவது அடமானம் வைத்து ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு வைக்க போகிறோம் அப்படின்னாக்கா அது வச்சு தான் ஆகணும். அதுவே சாதாரண நாளில் வைக்கிறத விட உங்களுக்கு மொதல் நாளே நீங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த நாளில் லக்ஷ்மி தாயாருக்கு உகந்த பொருட்களை நம்ம வைக்கிறது தவறு. அது மட்டும் இல்லை, அந்த நாளில் நம்ம கணவன் மனைவி வீட்டில் சண்டை போட்டுக்கிறது, கோபமாக இருக்கிறது, மனைவி அழுவுறது, இல்லை கணவன் ரொம்ப வேதனைப்பட்டு வெளியில் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. மேக்சிமம் வெள்ளிக்கிழமையில் கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரவே கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்வாங்க. எப்பொழுதுமே சண்டை போடாமல் இருப்பது நல்லது. ஆனால் இந்த நாட்களில் போடுவதுங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு கடும் கோபத்தை கொடுக்குமா. அது மட்டும் இல்லாமல் அன்றைய நாளில் துளசி செடிக்கு பூஜை பண்ணுவது, துளசி செடியை தொட்டு நமஸ்காரம் பண்ணுவது சிறப்பான ஒன்று. மாலை நேரத்தில் துளசி செடியிலேருந்து துளசியை பறிக்கவே கூடாது. இதெல்லாம் ஞாபகமாக நம்ம வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நெல்லிக்கனியை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைப்பது ரொம்பவே நல்லது. நெல்லிக்கனி அப்படிங்கிறது சாதாரண கிடைக்கிறது போல் நல்ல தரமான பெரிய நெல்லிக்கனியாக வாங்கிக்கோங்க. பூஜை அறையில் தாயார் படத்திற்கு முன்னாடி வச்சு வணங்கணும். அதுவும் வரலட்சுமி நோன்பு நாளான வெள்ளிக்கிழமை அன்றே தான் இதை வாங்கி படைக்கணும். நெல்லிக்கனி குபேரருக்கு உகந்த பொருள். குபேரர் வறுமையில் துன்பப்படும் பொழுது நெல்லி மரம் வளர்த்து வழிபடுமாறு அவங்களுக்கு சொன்னதாக ஒரு புராண கதையே இருக்கு.
ரொம்பவே சிறப்பு வாய்ந்த இந்த நெல்லி மரம் மகாலட்சுமி தாயார் குபேரர் ரெண்டு பேருக்குமே உகந்தது. அதனால நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்து வைக்கிறது அதிகமான சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கும். இந்த நாளில் கல்லுப்பு வாங்க வேண்டும். அது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரவாரையில் கல்லுப்பு வாங்கி வீட்டில் வைப்பது செல்வ கடாட்சத்தை அதிகரிக்கும். இந்த நாளில் மறக்காமல் அதை வாங்கி வச்சிருங்க. இது எல்லாத்தையும் விட அந்த நாளில் மஞ்சள் நிற துண்டு வாங்குவது நல்லது. இது வந்து துண்டாக இல்லாமல் ஜாக்கெட் பிட்டாக இருந்தால் இன்னும் ரொம்பவே நல்லது. இந்த ஜாக்கெட் பிட்டோட குண்டு மஞ்சள் கிழங்கையும் வாங்கிட்டு வந்து மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி வைத்து படைத்து வணங்கியதுக்கு அப்புறம் அதை நீங்கள் வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு இல்லைன்னா உங்களுக்கு தெரிந்த சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கலாம். அன்றைய தினம் கலசத்தில் வைத்து வழிபடுவதற்கான முழு பலனையும் இந்த ஒரு வழிபாட்டிலே நீங்கள் பெறலாம். அந்த நாளில் வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு கலசம் வச்சு வழிபடுறவங்க தாங்க முறைப்படி வழிபட்டு இதோட இந்த 3 பொருளையும் வைத்து வணங்கலாம். இந்த வழிபாடு உங்களுக்கு கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பொருட்களை மட்டுமாவது அந்த நாளில் வாங்கி வச்சு தாயாரை வழிபடுங்க. குபேர சம்பத்தோட நலமுடன் வாழலாம். துளசி இலை வைத்து அன்றைய நாளில் துளசி தீபம் ஏற்றுவது, துளசி இலை தீபம் ஏற்றுவது நம் வீட்டிற்கு செல்வ கடாட்சத்தை நிறைவாக கொடுக்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.